இது வந்து இயற்கையான பனம்பழம். இதில் வந்து உரம் போட்டு வளர்க்காத பழம். பாருங்க எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. அவ்வளோ பெரிய கொட்டையும் உள்ளே வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம கீழே தரையில போட்டால் கூட அப்படியே எடுத்து ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டு சக்கையை மட்டும் தான் துப்போம். பாருங்க, பனம்பழத்தை வந்து திருப்பி திருப்பி போட்டு நல்லா சுட்டுக்கிட்டு இருக்கோம். நல்லா வெந்து வெடிச்சு வந்திருக்குது பாருங்க.
பனைமரத்தை காப்போம், பனம்பழத்தை உண்போம்.
சூப்பராக இருக்கு பின்னாடி.
இப்போ இவ்வளோக்கு வந்து பனம்பழம் கூழ் எடுத்திருக்கோம். இப்போ ஜம் ஜம்னு ஜாம் செஞ்சிடலாம்.
ம்
பாருங்க, உங்களுக்காண்டி வந்து ரெசிபி செய்யறது, பல ரெசிபி செய்யறதுக்கு உங்களுக்காண்டி பனம்பழம் போய் பொறுக்கிட்டு வரோம்.
காட்டுங்க. ம் என்ன லட்டு மாதிரி இருக்காப்பா. என்னண்ணா இவ்வளோ பெருசு இருக்குது? இது எங்கடா பொறுக்குனீங்க? இவ்வளோ பெருசு பல்காக இருக்காப்பா அது.
பெரியப்பாட்டு கொலையில்
ம் வாங்க வாங்க.
பாருங்க, உங்களுக்காக எவ்வளோ கஷ்டப்பட்டு கொண்டு வரோம் பாருங்க.
பிள்ளைங்க சொன்னது மாதிரியே மூணு மணிக்கு போய் பனம்பழம் பறிக்கிட்டு வரணும்னாங்க. அப்போ எல்லாம் நாங்கள் சாக்கில் பொறுக்கிட்டு வந்தோம். இப்போ பிள்ளைங்க பாருங்க அட்டை பாக்ஸில் கொண்டு வர்றாங்க. பிள்ளைங்க வந்து பனம்பழம் போய் பொறுக்கிட்டு இருந்தாங்க. சரி மாடு பார்த்துக்கிட்டே இருக்குது அப்படின்ட்டு அதுக்கிட்ட ஆளுக்கு ஒரு கொட்டையை கொடுத்துட்டு இப்போ நான் வந்து கொட்டை இல்லாத பழத்தை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன். மாட்டில் எங்கே பனம்பழம் சாப்பிடுதுன்னு ப எங்கே பனம்பழம் இல்லைன்னு பார்க்காதீங்க, உள்ளே வாய்க்குள்ளே வச்சிருக்கு பாருங்க. எப்படி சாப்பிட்டுட்டு இருக்கு பாருங்க. அவ்வளோ பெரிய கொட்டையும் உள்ளே வச்சு சாப்பிட்டுக்கிட்டு இருக்குது. நம்ம கீழே தரையில போட்டால் கூட அப்படியே எடுத்து ஃபுல்லாக எடுத்து சாப்பிட்டு சக்கையை மட்டும் தான் துப்போம். அதோட சாரெல்லாம் முழுங்கிடும். ம்
அது என்ன பெருச்சம்பழம் மாதிரி இருக்குது.
ஆமாங்க, இதோட வாசத்தை பார்த்தோன்னே நாக்கில் எச்சி ஊறுதுங்க.
நல்லா கடிஞ்சிட்டுது, நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ஆமாம், பச்சையவே சாப்பிடல மாட்டா இருக்கு, அந்த அளவுக்கு வாசம் கும்முன்னு இருக்குது. அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஜாம் பிடிக்கும். இன்றைக்கி வந்து வித்தியாசமாக பனம்பழத்தை வச்சு செய்ய போகிறோம். வாங்க நாங்கள் எப்படி செய்கிறோங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இது வந்து இயற்கையான பனம்பழம். இதில் வந்து உரம் போட்டு வளர்க்காத பழம்.
எங்கள் அம்மா சொல்கிற மாதிரி இது பாரம்பரியமான பனம்பழம். இது வந்து இயற்கையாக தான் விளையும்.
நல்லா கனிஞ்சு போச்சு. இப்போ இதை சுட்டு ஜாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம்.
வாங்க பழத்தை சுட ஆரம்பிச்சிடலாம்.
பழத்தெல்லாம் அடுக்கியாச்சு. இப்போ அடுப்பு பற்ற வச்சிடலாம். பனம்பழத்தெல்லாம் சுட்டு எடுத்துட்டு காமிக்கிறோம் பாருங்க. இந்த அளவுக்கு வந்து பனம்பழம் நல்லா சுட்டாச்சு. இதை நல்லா ஆற விட்டு நல்லா சாறு எடுத்துக்கலாம் நம்ம.
சதையை மட்டும் கூழ் மட்டும் எடுத்துக்கணும் தனியாக.
ஆமாங்க, இப்பயே நல்லா வெந்து அந்த கூழ் முழுக்க எல்லாம் வடிஞ்சு கீழே ஊற்றிக்கிட்டு இருக்கு.
பனம்பழத்தெல்லாம் இப்போ பிளேட்டில் எடுத்துக்க வச்சுக்கலாம். நல்லா சூடாகணுன்னு தோலெல்லாம் உரித்து எடுத்துக்கலாம்.
சரிலாமா?
ஒட்டச்சி இதுக்கான அப்படியே இப்போ சாப்பிட்றது பதிலாக பேசனுக்கு வந்துடணும் கூடலாம்.
வச்சுட்டுமா பெரியப்பா?
ம் போடுறா அதுக்கு. ம் ஒரு போடு போடு. இந்த பாரு.
இந்த மாதிரி உடச்சிட்டோம்னாக்கா அந்த சூடெல்லாம் ஆறிடும். பார்க்குறதுக்கு நாக்கில் எச்சி ஊறுது.
ம்
இப்போ வந்து சாரெல்லாம் தனியாக எடுத்துக்கலாம்.
ஹரி, தோலை மட்டும் பிச்சுட்டு அப்படியே கொட்டையோட கொடுங்க, நான் இதில் வச்சு தேய்ச்சிட்றேன். பாருங்க, இப்படி எடுக்கணும். எடு, இதில் ஒன்று, இதில் உள்ள
தோலை கொடுங்க, தோலை கொடுங்க. சாப்பிட்டு பார்ப்போம்.
தோலெல்லாம் பெரியப்பாட்ட கொடுறா.
இந்த மாதிரி நம்ம எடுத்துடணும். ஏன் இதான் ஈஸியாக வருதாடா,
ம் இந்த தோலை கொடு, இந்த தோலை.
அந்த தோலை வேணும். இதோட கலரை பாருங்கள், மாம்பழம் கலரில் இருக்குது பாருங்கள். இந்த கருப்பு மேலே உள்ள கருப்பு தோலெல்லாம் எடுத்துட்டு இந்த மாதிரி எடுத்துடணும். எடுத்துட்டு வந்து நம்ம வந்து காய் சீவுறதை வச்சு சீவுனோம்னா அந்த சாறு எல்லாமே இறங்கிடும்.
ஆ கரெக்டாக நம்ம கையாலே புரிஞ்சிருப்போம்.
உரிச்சு உரிச்சு போடுங்க அப்படியே, இது ஈஸியாக இருக்குது. இந்த பாருங்க எப்படி வருது பாருங்க.
மாம்பழத்தை செய்யணும் மாதிரி இருக்கு.
ம்
ம்
இதேமாரி எல்லா பழத்துலேயும் கூழ் எடுத்துகிட்டு காமிக்கிறோம். இதை வந்து இன்னொரு டைம் வடிகட்டிடணும், ஏன்னா இதில் நார் இருக்கும். இந்த அளவுக்கு வந்து பனம்பழம் கூழ் வந்து தேய்ச்சி எடுத்துருக்குறோம். மீதி உள்ளத்தை பாருங்க, அந்த கொஞ்சமாக தண்ணி வச்சு அதில் வந்து கையாலே கரைசி அதோட சாறு புழிஞ்சு வச்சுருக்குறோம் பாருங்க. எந்த அளவுக்கு கூழ் இருக்குது பாருங்க.
சரி, எப்படா இருக்கு?
ம் தேனு மாதிரி இருக்கு.
அப்பா பட்டை கிளம்புதா?
இப்போ இதில் உள்ள நாரெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து மாவு சலிக்கிற சல்லடையில் வந்து நம்ம நாரெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். ரெண்டையும் ஒன்றா கலந்துடுறீங்களா?
ம்
இந்தாங்க, கீழே மண் இருக்கும்.
அப்படியே உருண்டை. சரி, இந்த உருட்டி சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
ம் நல்லா இருக்கும்.
இப்போ இந்த கூழெல்லாம் வடிகட்டி எடுத்துக்கலாம். இது அப்படியே கீழே இறங்காது, நம்ம கையில் தான் வச்சு தேய்க்கணும்.
சரி, அல்வா துண்டு மாதிரி இருக்கா?
ம் ம்
ஆமாங்க, சரி, கேமராவில் எல்லாம் ஊற்றிட்டாங்க பெரியப்பா.
வச்சு ஆஹா, இருக்கட்டும் இருக்கட்டும்.
நீங்கள் போய் தொடங்கி விடுங்க.
கொஞ்சம் கொஞ்சமாக தான் நாரை எடுக்கணும், அப்போ தான் இறங்கும்.
எல்லாம் வலிச்சு எடுத்தாச்சு. அடுத்து வேட்டை ஆரம்பம்.
இப்போ இவ்வளோக்கு வந்து பனம் பழம் கூழ் எடுத்திருக்கோம். இப்போ ஜம் ஜம்னு ஜாம் செஞ்சிடலாம்.
ம்
நீங்கள் நினைப்பீங்க இந்த பனம்பழத்தில் வந்து அந்த சாறு எடுத்து நம்ம ஜாம் செய்கிறதுக்கு ரொம்ப டைம் ஆகுமே அப்படின்னு யோசனை பண்ணுவீங்க. ரொம்ப டைம்லாம் ஆகாது. நம்ம அந்த கூழ் எடுக்கிறதுக்கு மட்டும்தான் டைம் ஆகும். ஜாம் செய்கிறதுக்கு பார்த்திங்கன்னா சீக்கிரமாக செஞ்சிடலாம். அதோட டேஸ்ட்டு வந்து சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு வந்து அற்புதமான டேஸ்ட்டு. கண்டிப்பாக வந்து சீசன் இருக்கிறப்போ கண்டிப்பாக நிறைய சாப்பிடுங்க.
இப்போ
ம் பற்ற வச்சாச்சுங்க.
பரபரப்பாக பாருங்க பார்ப்போம்.
ஒரு அடுப்பு பற்ற வைக்க எத்தனை பேர் பாருங்க. அதெல்லாம் இப்போ போடாதீங்க, குச்சி தூள் குச்சி வைக்கணும். நம்ம பனம்பழம் வந்து ஒரே மாதிரி சாப்பிட்டோன்னா அது சாப்பிட முடியாது, ஒரு சில பேருக்கெல்லாம் பிடிக்காது. இந்த மாதிரி வந்து நம்ம ஜாம் செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா பனம்பழம் சீசனே இல்லாதப்போ நம்ம பனம்பழம் திங்கணும் அப்படின்னு தோணுச்சுன்னா டக்குன்னு வந்து நம்ம வந்து அந்த ஜாமும் சாப்பிடலாம். நம்ம பனம்பழம் சாப்பிட்ட திருப்தி கிடைக்கும்.
ஃப்ரெண்ட்ஸ் வெயிட் பண்ணுங்க, அடுத்த வீடியோவில் பனம் பழத்தை வச்சு ரெசிபி நிறையா செய்யலாம்.
சரி
எண்ணெய் சட்டி அடுப்பில் வச்சிடலாம். இந்த ஜாமுக்கு வந்து இந்த பனம்பழத்தோட வாசமே போதும். நம்ம ஏலக்காய் விருப்பப்பட்டால் சேர்த்துங்க, அப்படி இல்லைன்னா கூட சேர்க்க வேண்டியதில்லை. எண்ணெய் சட்டி நல்லா சூடாயிடுச்சு. இப்போ ஜாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். ஹரி ஊற்றவா? பனம்பழம் கூழை வந்து ஊற்றி கிண்ட ஆரம்பிச்சிடலாம்.
சரி
பாருங்கள், ஊற்றுனது போக பாருங்கள் அந்த பேசெல்லாம் எவ்வளோ ஒட்டி இருக்குது பாருங்கள். அந்தளவுக்கு வந்து நல்லா கெட்டியாக எடுத்துருக்குறோம். நீங்கள் ரொம்ப தண்ணியாக எடுத்தீங்கன்னா ரொம்ப டைம் ஆகும். இப்போ இதில் உள்ளதெல்லாம் வலிச்சு போட்டுக்கலாம்.
கை விடாமல் கிண்டிகிட்டே இருந்தால் ஜாம் வந்து நல்லா பதமாக வரும்.
டவுனில் உள்ளவங்களுக்கெல்லாம் ஏதாவது வித்தியாசமாக இருக்கும். கிராமத்துக்கு வந்து இதெல்லாம் சாப்பிட்டு பாருங்கள்.
பாருங்கள், கிண்ட கிண்ட எப்படி இலக்கம் கொடுக்குது பாருங்கள். நல்லா சூடாகணுத்துக்கு அப்புறம் நல்லா கெட்டியாயிடும்.
ஹரி மாஸ்டர், கிண்டி கிண்டி விடுங்க, கிண்டி விடுங்க.
பனைமரத்தை காப்போம், பனம்பழத்தை உண்போம்.
பாருங்க, இப்போதான் சூடாகி கொதியே வந்திருக்குது பாருங்க.
கேசரி மாதிரி இருக்குல்ல பார்க்குறதுக்கு.
ஆமாங்க. சரி, கிண்டிக்கிட்டு இருக்கீங்களா?
ம்
நம்ம ஏலக்காய் இடிச்சிட்டு வந்துடுறேன்.
பாரம்பரியமான ஜாம் எத்தனை பேர் சாப்பிட்ருக்கீங்க?
இது கூட இடித்து வச்ச ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, ஜாம் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஊற்றின தண்ணி முழுக்க எல்லாமே வந்து சுண்டி வந்துடுச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துல நம்ம இறக்கிடலாம். கடைசியாக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சூப்பரான ஜாம் ரெடி ஆயிடுச்சு. பிள்ளைங்க எல்லாம் ஆர்வமாக இருக்கிறாங்க சாப்பிட்றதுக்கு. இப்போ இறக்கிடலாம். ரெண்டு நிமிஷம் நல்லா ஆறட்டும். ஆற விட்டு சாப்பிட போகிறோம்.
எப்படி அல்வா மாதிரி இருக்கா?
ம் அல்வாவுக்கு வந்து கொஞ்சம் பதம் வேணுங்க. இது வந்து ஜாமுல்ல, அதனால் இந்த அளவுக்கு தான் இருக்கணும்.
ம்.
ஜாமுன் நல்லா ஆறிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லோரும் சாப்பிட போகிறோம். இந்த மாதிரி வந்து நம்ம செஞ்சு பிரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டோம்னா நம்மளுக்கு எப்போயெல்லாம் பனம்பழம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போயெல்லாம் வந்து இந்த ஜாமுன் எடுத்து நம்ம சாப்பிட்லாம். இது வந்து இட்லி, தோசை இது எல்லாத்துக்கூடையும் சாப்பிட்லாம். சப்பாத்தி கூடயும் சேர்த்து நம்ம சாப்பிட்டுக்கலாம்.
கறிக்கு என்ன வருத்தம்னா பிரெட் இல்லைன்னு ஒரு அர்த்தம். வேண்டாம் தம்பி, பிரெட் வேண்டாம், நேச்சுரலாக வந்து இது நேச்சுரல் ஜாம், அதெல்லாம் நேச்சுரலாக சாப்பிடுவோம்.
ம்
எப்படி இருக்கு
இவ்வளோ ஒரு இனிப்பு, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டு.
சூப்பராக இருக்குது,
பாப்பா? என்ன சவுண்டை காணுமா? ஃபீட்பேக்கு பட்டை கலப்புதா?
டேஸ்ட்டு செமையாக இருக்குங்க.
சூப்பராக இருக்குது.
ஜாம் எப்படா இருக்குது ஹரி? நல்லா ஒரு டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள் எப்படி ஒட்டி இருக்குது பாருங்கள்.
பாக்கு பார்த்த மாதிரி.
ஆமாங்க,
ம்.
கண்டிப்பாக நாங்கள் எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி வந்து நீங்கள் ஒரு டைம் செஞ்சு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பனம்பழம் எங்கே கிடச்சாலும் விடவே மாட்டீங்க. நம்ம இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கிட்டோம்னா எப்போ எல்லாம் நம்மளுக்கு பனம்பழம் சாப்பிடணும்னு தோணுதோ அப்போ எல்லாம் இந்த ஜாமை வந்து நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்கூடயும் நம்ம தொட்டு சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ஒரு அற்புதமான டேஸ்ட்டாக இருக்கும்.
நாங்க எப்படி ஜாம் செஞ்சோமோ அதே மாதிரி நீங்களும் ஜாம் செஞ்சு பாருங்க.
இந்த மாதிரி ஜாம் செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா ஜம் ஜம்னு இருக்கலாம்.
ஜம் ஜம்னு சொல்கிறானா என்ன பண்ணா என்ன
நல்லா இருக்கணும்னு அர்த்தம்.
நல்லா இருக்குன்னா சூப்பர்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்,
ஷேர் பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிவிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்கள் அம்மா சொன்ன மாதிரி செஞ்சுருங்க.